கிறைஸ்து லார்ட் எஸ் கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாருக்கும் ஸ்தோத்திரங்கள் ஒரு சின்ன ஆலோசனை இந்த கடைசி காலத்தில் என்னென்னா கர்த்தர் எனக்கு உணர்த்தின அதை நான் உங்களோட பேச விரும்புகிறேன் இப்போ எலெக்ஷன் இருக்கு எலெக்ஷனுக்காக எல்லா காரியங்களும் நடந்து இருக்கு இந்த எஸ்ஐஆர்ங்கிற அந்த படிவம் ஒன்று ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஃபார்ம் என்ன சொல்லப்படுகிறது எதற்காக அந்த ஃபார்ம் அப்படிங்கிறத குறித்து நாடாளுமன்றத்தில் இருதயராஜ் என்பவர் காணொலியில் நமக்கு சொன்ன காரியங்கள் எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க எத்தனை பேர் இதை பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது என்னன்னா எஸ்ஐஆர் படிவத்தில் யாரெல்லாம் அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு இதுக்காக பண்ணப்படுக்கிறத அப்படி மேல் கூச்சா தான் நடக்குது ஆனால் ஒரு குறி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கிறிஸ்தவர்கள் மேலே ஒரு குறி வைக்கப்பட்டு தான் இந்த எஸ்ஐஆர் படிவம் புதிதாக வந்திருக்கிறது எவ்வளவு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிந்து கொள்ள இப்போ உங்கள் வீட்டுக்கு உங்களை தேடி அந்த ஃபார்ம் வருதுன்னா உங்களுக்கு நீங்க அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி எல்லாம் போனதுக்கு அப்புறம் பூத் ஸ்லிப்னு சொல்லிட்டு ஒன்று வருமா அது நீங்க ஓட்டு லிஸ்ட் போடும்போது உங்களுக்கு அந்த லிஸ்ட் வந்துச்சுன்னா ஒருவேளை நீங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறீங்க நீங்க ஒதுக்கப்படலைங்கிறது அர்த்தம் ஒருவேளை நீங்கள் எல்லாமே ஃபீல் பண்ணியும் எல்லாம் பண்ணியும் உங்களுக்கு வரலை விடுபட்டு போயிருக்குன்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்தை இல்லை வேற யாரையோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணலான்றவர் அந்த இருதயராஜ் என்கிறவர் நாடாளுமன்றத்தில் இருந்தே வந்து சொல்லியிருக்கிறாரு ஒருவேளை அப்படி எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டால் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் தள்ளப்பட்டால் என்ன சொல்லுவாங்களாம் இது இந்து தேசம் இங்கே இந்தியர்கள் தான் வாழ முடியும் கிறிஸ்தவர்கள் இங்கே வாழ முடியாது சொந்த ஊருக்குள்ளேயே நமக்கு வந்து ஓ ஓட்டு போடுறதுக்கு இது இல்லை

மதம் மாத்தி மறுபடியும் இந்துவா மாத்திட்டு போயிட்டாங்க இப்ப ரீசெண்டா மூன்று குடும்பத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த மாட்டு கோமியமா என்னன்னு தெரியல என்னமோ அவங்க தலைகள் மேலே தெளித்து அவங்களுக்கு ஏதோ சொல்ல வச்சு உட்கார வச்சிருக்காங்க இல்லைன்னா அந்த குடும்பத்தை மூணு குடும்பத்தை என்னவோ அந்த மந்திர மாதிரி பண்ணி உடனே அவங்க வந்து நீங்க இனிமே கிறிஸ்தவங்க கிடையாது இனிமே நம்முடைய ஜனங்கள் சொல்லி இந்த அரசியல் கட்சியில இருக்கிறவங்க போய் செயல்பட்டு அவங்களை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாட்டிட்டு வராங்க இது அவங்க எடுக்கிற செயலாக இருக்குமோ அதே மாதிரி நம்ம நான் பார்த்தோம் நைஜீரியாவில் சூடான்ல தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது சத்தீஸ்கரில் ஹரியானாவில் சபைகள் வந்து எரிக்கப்பட்டது சபைகள் வந்து நொறுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம் இப்போ ஒடிசாவிலே இப்போ அந்த பிரச்சனை வந்திருக்கு அங்கேயுமே வந்து ஒரு பெரிய சபை என்ன பண்ணியிருக்காங்க பயங்கரமா இது பண்ணிருக்காங்க இப்போ ஒன்றும் இல்லை இதே இந்த வட மாநிலத்திலேயே ஒரு ஊழியர் குடும்பத்தை எடுத்து அந்த சபைக்குள்ள நுழைஞ்சி யாரையும் ஆராதனை பண்ண விடாம பார்த்து ச மற்ற பைபிளையும் கொண்டு வந்து கும்பலாக கொட்டி கிட்டத்தட்ட இருக்கும் அங்கே ஒரு ஒரு நூறு நூற்றம்பது பைபிள் இருக்கும் அது மேலே ஊழியர் கையிலே ஒரு பாஸ்ட் கையிலேயே கொடுத்து பெட்ரோலை ஊற்றி அவங்க கையில லைட்டர் பற்ற வச்சு அவர் கையில கொடுக்குறாங்க பத்த வைங்க பத்த வைங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க அவர் பத்த வச்சுட்டாரு எல்லாம் பைபிளும் அப்படியே எரியுது இது ஏன் இப்படி கட்டாயப்படுத்துறாங்கன்னு தெரியல எனக்கு கூட சில நேரத்துல கோபம் வரும் அவர் என்னுடைய தேவன் என்னுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம் நான் என்னுடைய தேவனை நான் ஆராதிக்கிறேன் யாருக்கும் அதிகாரம் கிடையாது இவங்கெல்லாம் எதுக்காக ஒருவேளை நீங்க மாறுங்க நீங்க மாறுங்கன்னு சொன்னா அதுல தப்பு இருக்கு கட்டாயம் நீங்க உங்க இஷ்டம் நீங்க பண்ணுங்க எங்களை ஏன் கட்டாயப்படுத்துறீங்கன்னு கேட்கறதுல நியாயம் இருக்கு நான் என்னுடைய சபையில என்னுடைய தேவத்தை நான் ஆராதிக்கிறேன் இதை கேட்கறதுக்கு யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு போது எனக்கு சில சில நேரத்தில் நிறைய கோபம் வரும் இதற்காக நான் அழுது நிறைய நேரங்களில் நான் ஜெபிப்பேன் இன்றைக்கு நான் உங்களிடத்துல தயவாக கேட்டுக்கொள்கிறேன் இந்த ஆலோசனை நாடாளுமன்றத்தில் இருந்தே வந்து நமக்கு சொல்கிறாங்கன்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதுதானே இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது நான் புதிதாக பார்ப்பவர்களுக்காக இந்த காரியத்தை சொல்கிறேன் உஷாராக இருங்க கத்திரக்காக ஆயத்தப்படுங்க கத்துடைய வருகை மிக சமீபம் ஜெபிக்கலாமா நல்ல தகப்பனே இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா இந்திய தேசத்துல நாங்க வாழ்கிற அந்த சொந்த தேசத்துல எங்களுக்கு என்ன எதிரான திட்டங்கள் நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது எல்லா திட்டங்களையும் முறியடிக்க நீர் போதுமானவராய் இருக்கிறீர் நீங்கள் சும்மா இருங்கள் நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ராச்சா எங்களுக்காக யுத்தம் பண்ணும் எங்களை பாதுகாத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே ஆமே